1930 அந்த வாக்கில் லண்டன் கோர்ட்டில் வழக்கு நடந்து அது முழுக்க முருகன் மலை அப்படி தீர்ப்பு இருக்குது. அங்கே மேலே தீபம் ஏற்றிருங்க. ஒரு தடவை முஸ்லீம்லாம் எதிர்ப்பு தெரிவிக்கிறான்னு இந்த ரெண்டு திராவிட கட்சிகளும் சேர்ந்து நீங்கள் தீபம் ஏற்றக்கூடாது, கார்த்திகை ஜோதிக்கு மேலே தீபம் ஏற்றணும், எப்படி திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றுறோமோ அது மாதிரி திருப்பரங்குன்ற மலை மீது தீபம் ஏற்க வேண்டும். இந்த ரெண்டு அரசாங்கம் முஸ்லீம்லாம் கோச்சுக்குவாங்க, அவங்க தடுக்கிறாங்க, நீங்கள் போகக்கூடாதுன்னு சொல்லி 30 ஆண்டுகளாக நம்ம போராட்டம் நடத்திட்டு இருக்கோம். Hindu Munnani தொடர்ந்து 30 ஆண்டுகளாக போராட்டம் நடத்தி ஒவ்வொரு ஆண்டும் ஆயிரக்கணக்கான பேர் கைது ஆகிட்டு இருக்காங்க. நாம் கூட இதுக்கு எப்போ தான் விடிவு வரும் அப்படி வந்து யோசனை பண்ணிட்டு இருந்தோம். 96ல் நம்முடைய மாநில தலைவராக இருந்த ராஜகோபால் அவர்கள் ஒரு வழக்கு தொடர்ந்து கோர்ட்டு சொல்லியிருக்குது நீங்கள் தீபம் ஏற்றலான்னு. அந்த தீர்ப்பு வாங்கி அவர் பயங்கரவாதிகளால் படுகொலை செய்யப்பட்டார்.